துணைவேந்தர்கள் நியமன விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது உள்நோக்கத்தோடு வழங்கப்பட்ட தீர்ப்பு என்றும் தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு வெற்றி பெறும் என்றும் கூறியுள்ளனர்.
இது திட்டமிட்ட ஏற்பாடு, முறையற்ற அரசியல் சட்டத்திற்கும் நடைமுறைக்கும் விரோதமாக இரண்டு பேர் திட்டமிட்டு சட்டவிரோதமான ஒரு தடையாணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அந்த வழக்கு அவசரமாக எடுத்துக்கொண்டு விசாரிக்க வேண்டிய வழக்கும் அல்ல. அந்த வழக்கை குறிப்பிட்ட இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் விசாரித்து கடைசி நாளில் அதற்கு தடை வழங்க வேண்டும் என்று ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். மாலை ஆறு மணிக்கு மேலே அதுவும் ஒலிபெருக்கை நிறுத்திவிட்டு நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்வோம் என்று சட்டத்தை எடுத்திருக்கிறார்கள். முழுமையாக இந்த நீதிபதிகளுடைய போக்கு என்பது கெட்ட எண்ணத்தோட மேலஃபைடி ஆக்ஷன் என்று நாங்கள் குற்றம் சுமத்துகிறோம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு தடை விதிக்கும் அளவுக்கு உயர்நீதிமன்றம் அதிகாரம் பெற்றதா என்கிற கேள்வியையும் இது எழுப்புகிறது. இதையும் தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
துணைவேந்தர் நியமனத்தை தாமதப்படுத்தக்கூடிய வகையிலும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிற நிலையில் ஒரு நீதித்துறையில் ஒரு கட்டுப்பாடற்ற முறையில் சில நீதிபதிகள் செயல்படுகிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டாகத்தான் துணைவேந்தர் நியமனம் சம்பந்தமான அந்த வழக்கை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அதில் ரொம்ப அடாவடியாக தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கறிஞர் பதிலளிப்பதற்கு பதில் மனு தாக்கல் செய்வதற்கான அவகாசம் வேண்டும் என்று கேட்டு ஒரு நாள் அவகாசம் கூட தர முடியாது என்கிற அளவுக்கு இது ஒன்றும் அவ்வளோ அவசரமான வழக்கல்ல. ஆகவே முழுக்க முழுக்க இது வந்து ஒன்றிய bjp அரசாங்கத்தினுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் நீதிபதிகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
சென்னை உயர்நீதிமன்றம் அவசர வழக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது என்று புரியாத புதிராக இருக்கிறது. அதை ஏற்று இப்பொழுது துணைவேந்தர் நியமனம் செய்வதற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இது உண்மையிலேயே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு ஒரு அந்த வழக்கு அங்கே இருக்கிற ஒரு சூழலில் உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு இடைக்கால தீர்ப்பை வழங்கியிருப்பது என்பது உள்நோக்கமுடையது. பச்சையாக தெரிவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையீட்டின் காரணமாகத்தான் இந்த காரியம் நடைபெற்றிருக்கிறது என்பது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.